வன்செயல்கள் ஏற்படும் வகையில் மேடை அமைத்துக் கொடுத்த அரசாங்கம் மீது மக்கள் மிக ஆவேசத்துடன் இருப்பதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவரும் நீதி அமைச்சருமான ரவூஃப் Hakeem குறிப்பிடுகின்றார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார்.
அழுத்கம போலீஸ் பிரிவின் பல பாகங்களில் ஏற்பட்டிருக்கிற அனர்த்தங்கள், அசம்பாவிதங்கள் இவை தொடர்பாக அந்த பிரதேசத்து மக்களை நாங்கள் நேரே சந்தித்த போது நடந்த அனர்த்தங்களையும் அசம்பாவிதங்களையும் உயிரிழப்புகளையும் நேரில் போய் பார்த்த போது மக்களுடைய விமர்சனங்களுக்கு முகம் கொடுக்க முடியாத நிலையில் முஸ்லிம் காங்கிரசின் தலைமை இருக்கிறது. இந்த நாட்டின் நீதி அமைச்சர் என்ற அடிப்படையில் இந்த அரசாங்கத்தின் அங்கமாக இருந்து கொண்டு தங்களுக்கு அடைந்திருக்கிற அநியாயங்களுக்கு நானும் பொறுப்பு கூற வேண்டும் என்று மக்கள் கூறுகிற போது அதிலிருந்து என்னை விடுவித்துக் கொள்வது என்பதே மிகப்பெரிய பிரச்சனைக்குரிய விஷயமாக மாறி இருக்கிறது. எங்களுடைய அரசியல் உச்சபீடம் இது சம்பந்தமான ஒரு அவசர அரசியல் நடவடிக்கையை பற்றி தீவிரமாக சிந்திக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறார்கள். இருந்தாலும் நிதானமாக பக்குவமாக சிந்திக்கிற கட்சி என்ற அடிப்படையில் இந்த விஷயங்களை சரிவர கையாள்வதற்கு அரசாங்கத்துக்கு காலக்கெடு கொடுக்க வேண்டும். இந்த நாசகார சக்திகள் குறித்த அவசர சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். இவ்வாறான உணர்வுபூர்வமான கருத்துக்களை பகிரங்கமாக பேசி மக்களை ஆத்திரமூட்டி ஆவேசமூட்டி வன்செயல்களில் ஈடுபட வைத்தவர்கள் குறித்து அதற்கான மேடை அமைத்துக் கொடுத்து பாதுகாப்பு கொடுத்து அங்கீகாரத்தை கொடுத்த அரசாங்கம் குறித்து மக்கள் மிக விசனத்தோடும் ஆத்திரத்தோடும் ஆவேசத்தோடும் எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.